الله الرحمن الرحيم.
الذين اصطفى ما بعد. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய குர்ஆன், ஹதீஸ், அதே போன்று அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அல்லது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பற்றி சொல்லக்கூடிய விடயங்கள் ஒவ்வொரு மனிதனும் கட்டாயமாக படிக்க வேண்டும், விளங்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் இந்த இல்மை, இந்த அறிவை படித்து கொள்வது அவனுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். கண்ணியமானவர்களே, குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறது இந்த உம்மத்துக்கு தான். அந்த குர்ஆனுடைய விஷயங்களை நாங்கள் வெறுமனே ஓதி கொண்டு போகிறோம். ஓதி முடிச்சதுக்கு பின்னால் குர்ஆனை நாங்கள் ஓதி முடிச்சிட்டோம் சரி அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் கண்ணியமானவர்களே, இந்த குர்ஆனை முழுமையாக விளங்கினாதான் ஒரு முஸ்லிமுடைய அந்த ரூ, ஒரு மூமினுடைய ரூ, அது அல்லாஹோட உண்மையான முறையில் தொடர்பாகிறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான செய்திகள் தான் இந்த குர்ஆனில் இடம்பெற்று இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அந்த வகையில் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் பார்த்தோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறு தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்தோம். அவருடைய வஃபாத் வரைக்கும் பார்த்தோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாங்க, அவங்களோட நிலைமை எப்படி இருந்துச்சு, அவங்க எப்படி திருமணம் முடிச்சாங்க, திருமணம் முடிச்சதுக்கு பின்னால் அவங்களோட வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் என்ன. அதே போல் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் 43 வருடங்கள் இருந்தாங்க. அதுக்கு பின்னால் உலகத்துக்கு வந்ததுக்கு பின்னால் அவர்களுக்கு நடைபெற்ற விடயங்கள் எல்லாம் நாங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்டாக நாங்கள் பார்த்தோம். அதுவும் ஆதாரபூர்வமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், குர்ஆன், ஹதீஸ், அதே போல் வரலாறு ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய விடயங்கள் மாத்திரம்தான் நாங்கள் இங்கே பேசுவோம், கதைப்போம், பகிர்ந்து கொள்வோம். அந்த விஷயத்துல கண்ணியமானவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தாங்க, காபில், ஹாபில், ரெண்டு பேர். எங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் நடந்த அந்த பிரச்சனையின் காரணமாக காபில் என்பவர் ஹாபிலை கொலை செய்து விட்டார். எங்களுக்கு அது தெரியும். கொலை செஞ்சு போட்டாரு. கொலை, முதல் கொலை உலகத்துல நடந்தது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மூத்த பிள்ளையின் மூலமாக தான் நடந்தது. அதற்கு பின்னால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் 130 வயது வரைக்கும் அவங்க சென்றாங்க. சென்றதுக்கு பின்னால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு புள்ள பிறக்கிறாங்க, ஷீஸ் என்று சொல்லி ஒரு புள்ள. அவங்களுக்கு நான் அவங்களோட அந்த ஷீஸ் என்ற பேர் அர்த்தம் என்னன்னா ஹிபத்துல்லா, கொடை, அல்லாஹ்வோட கொடை என்ற அர்த்தம். கண்ணியமானவர்களே, ஷீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததுக்கு பின்னால் இவங்களை நபியாக அல்லாஹ் ஆக்குறான். ரெண்டாவது நபி உலகத்துல ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அவங்கள பத்தியும் சில குறிப்புகளை நாங்க பார்த்தோம். பெரிய வரலாறு அவர்கள் விஷயத்துல இல்லை, சில குறிப்புகள் இருக்கு.
அடுத்ததாக ஷீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு பின்னால அவங்களோட மகன் தான் அனூஸ் என்று சொல்லக்கூடியவர். அனூஸ் என்ற மகனுக்கு பிறந்தவர் தான் கைனான் என்று சொல்லக்கூடிய மகன். அவருக்கு பிறந்தவர் தான் மஹ்லாயில் என்று சொல்லக்கூடியவர். அவருக்கு பிறந்தவர் தான் யரத் என்று சொல்லக்கூடிய மகன். அவருக்கு பிறக்கிறார் இன்னொரு மகன், அவர்தான் ஹனூஹ் என்று சொல்லக்கூடிய மகன். ஹனூஹ் இவருக்கு தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்று நாங்கள் சொல்றோம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய முதல் தலைமுறை, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, ஐந்தாவது, ஆறாவது அல்லது ஏழாவது, ரெண்டு கருத்தும் இருக்குது. ஆறாவது ஏழாவது தலைமுறையில ஹனூஹ் என்றால் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறாங்க. அவங்களுக்கு பிறந்தவன் தான் மதுஷலஹ் என்று சொல்லக்கூடிய மகன். அதற்கு பின்னால் ஒருத்தர் பிறக்கிறாரு, லாமக் என்று சொல்லக்கூடியவர் பிறக்கிறார். கிட்டத்தட்ட 8 அல்லது 9வது தலைமுறை. அதுக்கு பின்னால இந்த லாமக் என்று சொல்லக்கூடியவருக்கு பிறக்கிறவர் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நபி, ரெண்டாவது ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம், மூணாவது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், நாலாவது நபி தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க. இன்றைக்கு நாங்க இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய விடயத்தை தான் விரிவாக தெளிவாக குர்ஆன்ல எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்தனை விஷயமும் எடுத்து சுருக்கமாக அழகா வடிவமைத்து தான் உங்களுக்கு முழுமையாக தரோம். குர்ஆன்ல வரக்கூடிய சம்பவம் அத்தனையும் அப்படியே சொல்லுவோம். அதே மாதிரி ஹதீஸ்ல வரக்கூடிய ஒன்று ரெண்டு சம்பவங்களுக்கு அதை அத்தனையாக சொல்லுவோம். அதே போல உறுதியான வரலாறு ஆசிரியருடைய அந்த அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய விடயங்களையும் அந்த அந்த இடத்துல நாங்க தெளிவாக சொல்லுவோம். எனவே கண்ணியமானவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய 9வது அல்லது 10வது தலைமுறையில பிறக்கக்கூடியவர் தான் இவங்க. கண்ணியமானவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய விஷயத்துல அல்லாஹ் அவர்களை பற்றி குறிப்பிட்டு குர்ஆன்ல சூரத்துல் ஆராஃப்ல சொல்கிறான். சூரத்துல் ஆராஃப், அடுத்தது சூரா யூனுஸ்ல அல்லாஹ் சொல்கிறான். சூரத்துல் ஹூதுல அல்லாஹ் தெளிவாக நீளமாக அல்லாஹ் பேசுறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமோட சம்பவத்தை தெளிவாக நீளமாக பேசுறான். சூரத்துல் அன்பியால, சூரத்துல் ஷுஅரால, சூரத்துல் மோமினீன்ல, சூரத்துல் அன்கபூத்ல, சூரத்துல் சாஃபாத்ல, சூரத்துல் கமர்ல, சூரா நூஹ்ல, சூரத்துல் அன்ஆம்ல, சூரத்துல் அஹ்ஸாப்ல, சூரத்துல் காஃபிர், இப்படிப்பட்ட சூறாக்கள்ல அல்லாஹ் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசுகிறார். கண்ணியமானவர்களே, அதிகமான இடத்துல நீங்க பார்த்தா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் பேசியிருப்பான். ஏன் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பத்தி இப்படி பேசணும்டா, முதலாவது மனிதர், மனிதனே இல்லாத காலத்துல படைக்கப்பட்ட முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நாங்க அவங்க தான் முதல் மனிதர் என்று சொல்வோம். அவர்கள் தான் மனிதன் உருவாக்கத்தை நாங்க பேசுவோம். அதனால ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு கண்ணியமானவர்கள், முக்கியமானவராக இருக்கிறார். அதே முக்கியத்துவம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் கொடுக்கப்படுது. காரணம் ஏன் தெரியுமா? காரணம் என்னண்டா, இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அபுல் பஷர் அஸ்ஸானின்னு சொல்லுவோம், மனித உருவாக்கத்தின் இரண்டாவது மனிதன் என்று சொல்லுவோம். ஏண்டா எங்களுக்கு தெரியும், நாங்க இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சம்பவம் படிச்சுட்டு போகல விளங்கும், முழு உலகமும் அழிந்து போகும். அந்த முழு உலகத்தையும் ஒரு வெள்ள பெருக்கின் மூலமாக அத்தனை மனுஷனால் அழிச்சு போட்டுருவாங்க. அழிச்சு போட்டு மறுபடியும் இவங்களோட சந்ததியிலிருந்து தான் மனிதர்கள் உருவாக்கப்படுகிறது என்பதற்காக வேண்டி மனித உருவாக்கத்தின் இரண்டாவது மனிதர் என்று சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அதிகமான இடத்துல சொல்ல காரணமும் அதுதான், வரலாறு ஆசிரியர்கள் சொல்ல காரணமும் அதுதான். கண்ணியமானவர்களே, இப்ப இதுல ஒரு ரெண்டாவது செய்தி, இன்னொரு முக்கியமான செய்தி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, நபி என்பவர் அவர் நாங்க படிச்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். நபி என்பவர் வேறு, ரசூல் என்பவர் வேறு, ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நபி, அவர் ஒரு நபியாக இருந்தார். ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் நபி, அவர் நபியாக இருந்தார். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் நபி, நான் நபி என்று தான் சொல்லியிருப்பேன். நான் பாட நேரத்தில் அப்படியே வர்ற நேரத்தில் நான் நபி என்று தான் சொல்லியிருப்பேன். ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபி மாத்திரம் இல்ல, அவங்க ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் ஒரு ரசூல். ஏனென்றா ரசூல் என்றால் வேற, நபி என்றால் வேறண்டா. நபிமார்கள் அல்லாஹ்வுடைய வஹி வரும், அவங்களுக்கு எத்தி வைக்கணும் என்பது கட்டாயம் அல்ல. அவங்களுக்கு சொல்லணும், எத்தி வைக்கணும் என்றது அவங்களுக்கு கட்டாயம் இல்லை. நபிமார்கள் வஹி வரும், அவர்கள் நபி, அல்லாஹ்வோட வஹி வரும், அல்லாஹ் ஒரு தீனை கொடுப்பான். அது அவர்கள் அந்த தீனை ஒன்று தொடர்ச்சியாக ஆரம்பத்தில் வந்த நபியுடைய தீனை இவங்க அப்படியே எடுத்துக்கொண்டு போவாங்க, அவ்வளவுதான். தேவையான இடத்துல தேவையான விஷயத்தை சொல்லிட்டு போவாங்க. ஆனா ரசூல்மார்கள் என்பவர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா கட்டாயமாக யுல்ஸமு பி தப்லீகி ரிசாலாத்தின் ஜதீதத்தி, முக்கியமாக புதிதாக வரக்கூடிய அல்லாஹ்வுடைய செய்திகள் கட்டாயமா எத்தி வச்சிடணும் ரசூல்மார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ரசூல், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ரசூல், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ரசூல், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ரசூல். ரசூல்மார்கள் எல்லாரும் நபி, ஆனா நபிமார்கள் எல்லாரும் ரசூல் அல்ல. ரசூல்மார்கள் எல்லாரும் நபிதான், ஆனா நபிமார்கள் எல்லாரும் ரசூல் அல்ல. அப்ப முதலாவது ரசூல் இந்த உலகத்துல உருவாகினவர்கள் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க.
நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தான் முதலாவது ரசூலாக இந்த உலகத்திலே வந்தவர்கள். கண்ணியமானவர்களே, இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு பின்னால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விஷயத்தையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படிச்சு கொடுத்துட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்துக்கும் தெரியும் எப்படி வாழணும், எப்படி எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போகணும், தேவைகள் எல்லாம் எப்படி நிறைவேற்றிக்கொள்ளணும், ஆடைகள் எப்படி அணியணும், சாப்பாடு எப்படி எடுத்துக்கொள்ளணும் என்பதெல்லாம் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அவர்கள் படித்தார்கள். அப்படியே இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிருந்து ஒவ்வொரு இந்த பிள்ளைகளுடைய தொடர்ச்சியிலையும் வம்சாவளியிலையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அல்லாஹ் தான் ஏற்றுக்கொண்டாங்க, எந்த மாற்றமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக ஈமான் கொண்டாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறெல்லாம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை பின்பற்றினார்களோ அதே முறையில பின்பற்றி வந்தாங்க, எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இந்த அனூஸ் என்று நான் சொன்னேன் தானே, அனூஸ் என்று சொல்லி ஒரு புள்ளைய பத்தி நான் சொன்னேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பிச்சினங்கள்ல வரக்கூடிய அனூஸ், ஷீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மகன் அனூஸ். இவருடைய காலத்துல முதல் பாவம் நடச்சி காபில்ல இருந்து கொலை. ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய பயங்கரமான ஒரு பாவம் நடக்குது. அதுதான் அனூஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மகனுடைய காலத்தில் அவருடைய அந்த வம்சாவளியில் அவருடைய காலத்தில் நடந்ததுதான் ரெண்டாவது பாவம், விபச்சாரம். இது நடக்க ஆரம்பிக்குது அனூஸ் என்ற அந்த மகனுடைய காலத்தில், ஷீஸ் அலைஹிஸ்ஸலாமோட மகன் அனூஸ். இப்படி வரும் பொழுது அடுத்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்துல கிராமங்கள் எப்படி அமைக்கிறது, கிராமங்கள் எப்படி வாழ்றது, ஒவ்வொரு கோத்திரங்கள் எப்படி ஒன்று சேர்றது, அவங்க அவங்களோட சொந்தக்காரர்கள் எல்லாம் ஒவ்வொரு இடத்துல எப்படி வசிக்கிறது என்பதெல்லாம் படிச்சு கொடுத்து அவர்கள் விளங்கி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்துல அவர்கள் எடுத்து நடந்தார்கள். கண்ணியமானவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பிறப்புடைய செய்தி, இவங்க இப்படித்தான் பிறந்தாங்க, இப்படித்தான் இவங்களோட தாய், இப்படித்தான் செய்தி என்பது சில சில செய்திகள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா வரக்கூடிய சில செய்திகள் ஆதாரமற்றவைகள், தெளிவான விஷயம் இல்லை. இவங்க இப்படித்தான் பிறந்தாங்க, இப்படித்தான் இருக்கிறாங்க என்பதை பற்றி தெளிவான ஆதாரங்கள் இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தாங்க, லாமிக் என்பவர் அவருடைய வாப்பா என்பது அவர்களுடைய அந்த நசபு வம்சாவளி தெளிவாக வரலாறு ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறாங்க. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறாங்க. ஏன் தான் ரசூல்னு சொன்ன காரணம் என்னண்டா, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்துல தான் அல்லாஹ்க்கு மாற்றம் செய்யக்கூடிய விடயம் தொடங்குது. அது வரைக்கும் அல்லாஹ்க்கு யாரும் மாற்றம் செய்யல, அல்லாஹ்வோட தீனத்தை ஏற்றுக்கொண்டு நடந்தாங்க, அல்லாஹ்க்கு எந்த விதமான மாற்றமும் செய்யல. ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல மாற்றம் நடக்குது. எப்படி மாற்றம் நடக்குதுண்டா, இவ்வளவு காலமா இப்லீஸ் ஷைத்தான் இருக்கிறான் உலகத்துல, ஒண்ணுமே செய்யல. காலாகாலம் அப்படியே பார்த்துட்டு வார, இந்த மனிதனை கெடுத்துடணும், இந்த மனிதன் ஈமான கெட்டு போட்டுறணும், இவன் ஈமான பறிச்சிடணும் என்பதற்காக ஷைத்தான் யோசிச்சு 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 இருக்கும் பொழுது ஒரு நாள் ஷைத்தான் காண்றான் என்னன்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வத் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் மௌத்தாகிறார். வத்துன் அவரோட பேரு. குர்ஆன்ல அல்லாஹ் வத்தன் சுவாஅன் யகூசன் யஊக வனஸ்ரான்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். வத் என்று சொல்லி ஒருத்தர் மௌத்தாகிறார்.
மௌத்தாகினா இவர் சமூகத்தில் நல்ல ஒரு மனிதர், எல்லாரும் இவரோட நல்லோம், எல்லாரும் இவரோட புலங்குற, இவரும் எல்லாரோட நல்ல மிக முக்கியமான ஒரு மனிதர். அந்த சமூகமே இவரோட ஒரு சேர்ந்து நண்பராக, சகோதரராக, உறவினர்களாக பழகினார்கள். வந்து மௌத்தாயிட்டாரு. மௌத்தாய் போனதுக்கு பிறகு எல்லாரும் என்ன செஞ்சாங்க, கொண்டு போய் அடக்கம் செஞ்சுட்டாங்க. யார? வந்து அடக்கம் செஞ்சுட்டாங்க. அடக்கம் செஞ்சா அந்த அன்பின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக கபர் பக்கத்தில் இருந்து கொண்டு அழத் தொடங்குறாங்க. எல்லாரும் அழுக, எல்லாரும் யோசிக்கிறாங்க. கொஞ்சம் பேர் அங்கனே தான் இப்படி இப்படி இருக்கிற நேரத்தில் சைத்தான் மனித ரூபத்துல வர்றான். சைத்தான் மனித ரூபத்துல வந்து ஒருத்தரை கூப்பிட்டு கேட்கிற, என்னப்பா என்ன செய்தி, வந்து மௌத்தாயிட்டாரு, மௌத்தாயிட்டாரு. சரி பரவாயில்ல, நான் ஒரு விஷயம் சொல்லவா? இப்ப இவர் மௌத்தாயிட்டாரு, இப்ப இவரோட தொடர்பு உங்களுக்கு இல்லை, இல்லை, ஆனா உங்களுக்கு கவலை. நான் ஒரு விஷயம் செய்யறேன், என்ன இந்த மனிதன் உங்களோட ஈக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லவா? சொல்லுங்க. என்ன விஷயம் தெரியுமா? அவர் அழகா நான் அவருடைய போட்டோலாம் வரைஞ்சி தரேன் உங்களுக்கு, அதை நீங்க பார்த்தா உங்களுக்கும் அவரோட ஈக்கிற மாதிரி விளங்கும். அவரோட போட்டோலாம் வரைஞ்சி தரேன் வச்சுக்கோங்க. அப்படியா செய்யலுமா? இவன் என்ன செஞ்சான், அப்படியே மனிதன் அப்படியே அந்த அந்த வத்து என்று சொல்லக்கூடிய அப்படியே வரைஞ்சிட்டு அழகா இப்படிதான் சொல்லி செஞ்சுட்டு அவரோட முகத்தை அப்படியே வரைஞ்சு கையில தந்தான். அப்படியா அப்படின்னு சொல்லி அதை எடுத்து பார்த்தா, ஏ ஒரே மாதிரி இருக்கிறாரு, வரைஞ்சி தந்துட்டீங்க, நல்லா இருக்குது, ஏன்னா அவர் இப்ப பார்க்குற மாதிரி எங்களுக்கு இருக்குது என்று சொல்லி அதை எடுத்து அவரோட அந்த கபரு பக்கத்தில் அப்படியே அடிச்சு வச்சுட்டான், அப்படியே செஞ்சு வச்சுட்டான். இப்ப என்ன செய்வாங்கண்டா ஆட்கள், சரி எந்த நாள் நாங்க என்ன செய்வோம்டா, வந்து இவரை பார்த்தா அவர் இருக்கிற மாதிரி விளங்கும், கபருக்கு பக்கத்துல அவரோட போட்டோ இருக்குது, பார்த்தாச்சு போய்த்தாச்சு. வார பாக்குற போற, வார பாக்குற போற, அவங்களுக்கு எல்லாம் இப்ப தெரியாதவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்ப அடுத்த ஜெனரேஷன் வரும் பொழுது சொன்னா, இவர் முக்கியமான மனிதர், இவர் நல்லவர், எங்களோட இருந்தவர், இவரோட இந்த போட்டோ இப்படிதான், இவரோட மட்டும்தான், வேற யாருமே இல்லை அப்படின்னு. இப்படி போற நேரத்துல அடுத்தவங்க என்ன வந்துட்டாங்கண்டா, வந்து பாக்குறாங்க, இவர் நல்ல மனுஷன், எந்த நாள் வந்து பாக்குறதுக்கு நேரமும் இல்லை, வரவும் கஷ்டம். அப்படிங்கிற நேரத்துல ஒரு நாள் பார்க்க வாரவங்க குறைஞ்சு கொண்டு போறாங்க, ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. இப்ப சைத்தான் மறுபடியும் வாரான், என்னப்பா இது கலந்துட்டு போகுது, இல்லாம போகுது. ஒரு தீன் மறுமலர்ச்சி அடையும் பொழுதும் அப்படிதான். அதே போல இந்த ஷைத்தானியத் எப்பயுமே எங்களோட வீட்டுக்குள்ள வந்து கொண்டே தான் இப்ப ஷைத்தான். நாங்க அதிலிருந்து தவிர்க்கிறதுக்கு ஷைத்தானை விட்டு தவிர்த்து அமலின் பக்கம் திரும்பக்குள்ள ஷைத்தான் வந்து கொண்டே இருப்பான். ஷைத்தான் வர்றான், வந்து கேட்கிறேன், என்னப்பா நிறைய பேர் இருந்தீங்க, கொஞ்சம் பேர் தான் இருக்கிறீங்க, இல்ல அந்த ஜெனரேஷன் உள்ளவங்க எல்லாம் மௌத்தாகி போனாங்க, இப்ப இருக்கிறவங்களுக்கு இப்ப வந்து பாக்குறதுக்கு கஷ்டம். அப்படியா, ஒரு வேலை செய்யலாம், இதே மாதிரி ஒரு 10, 15, 20 போட்டோ நான் செஞ்சு தரேன், நிறைய போட்டோ செஞ்சு தரேன், அதை கொண்டு வந்து ஒவ்வொரு வீட்டுல வச்சுக்கோங்களேன், என்ன கஷ்டம், இங்க வர தேவையில்ல தானே, அங்க வச்சுக்கணும், லேசா இருக்கும் தானே, நான் செஞ்சு தரேன்டான். இப்ப எல்லா அந்த வீட்லையும் பத்துல போட்டோ செஞ்சு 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 இவன் கொடுக்க, அவங்க எடுத்துட்டு போவ, அவங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்றாங்க. இப்ப பாக்குறாங்க போட்டோ, இவர் கண்ணியமான மனிதர். இப்ப எங்க கபரஸ்தான்ல ஒரு போட்டோ இருக்குது, ஒவ்வொரு வீட்லயுமே ஒரு போட்டோ. இப்படி இருக்கக்குள்ள அடுத்ததாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, எல்லா வீட்லயும் போட்டோ இருக்கிற நேரத்துல இப்ப போட்டோ கொஞ்ச காலம் போற போற நேரத்துல அது ஒரு ஜாய் மங்கலாகுது, அது அசிங்கமாகுது, அது அப்படியே மங்கி போகுது. அப்ப சில வீட்டுகள்ல போட்டோ இல்ல, சைத்தான் எந்த நேரம் தேடவும் மேலா இப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களோட அந்த பார்வை குறைஞ்சு கொண்டு போகுது, ஷைத்தானுடைய வழிபாடு அப்படி இல்லாம போகுது புதுசு புதுசாக. அதான் கண்ணியமானவர்களே, ஷைத்தானுடைய இந்த ஊசலாட்டம் இருக்குதே, எங்களுக்கு தெரியாம எங்களை வீட்டுக்குள்ள நுழையும், எங்களோட மனசுக்குள்ள நுழையும். நாங்க மார்க்கத்தின் பக்கம் நுழைய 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 ஷைத்தான் எப்படியும் வருவான், எந்த ரூபத்திலையும் வருவான். இப்ப ஷைத்தான் வர்றான், அந்த போட்டோ எல்லாம் அழிச்சிட்டு போகுது தானேப்பா, ஓ அழிச்சிட்டு போகுது, அதுக்கு ஒரு விஷயம் செய்யலாம். என்ன செய்யலாம்? போட்டோ தேவையில்ல, அதை ஒதுக்குங்கப்பா, நான் அழகாக ஒரு சிலை ஒன்று செஞ்சு தரேன், அதை வச்சுக்கொள்ள மிச்ச காலம் இருக்கிறேன் அப்படின்னு இவன் சொல்லிட்டான். இதை கேட்டு 4 பேர் பேசி சிலையா செஞ்சுட்டாங்கப்பா, இவன் ஒரு அழகான சிலை வந்து மாதிரி செஞ்சு கொடுக்குறேன். செஞ்சு கொடுத்தா இவங்களுக்கு இப்ப சந்தோஷம், அது அழியாத ஒரு சொத்தா இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் வத்துட சிலை அப்படியே இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது யகூஸ் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் மௌத்தாகிறார், அவருக்கு சிலை செய்யப்படுது. சுவான் ஒருத்தர் மௌத்தாகிறார், அவருக்கு சிலை செய்யப்படுது. யவூக் ஒருத்தர் மௌத்தாகிறார், அவருக்கு சிலை செய்யப்படுது. வனஸ்ரான் ஒருத்தர் மௌத்தாகிறார், அவருக்கு சிலை செய்யப்படுது. செஞ்ச அந்த சிலை செஞ்ச ஜெனரேஷன் அழிஞ்சிட்டு போக்குள்ள எங்கட வாப்பமார் கண்ணியப்படுத்தின சிலை என்று சொல்லி சிலர்கள் காலையிலையும் மாலையிலையும் பார்க்கிறது வழக்கமாக்கி கொண்டார்கள். அடுத்த ஜெனரேஷன் வரக்குள்ள அந்த பார்க்கறது மட்டும் இல்ல, அவர்களை கொஞ்சம் அலங்கரிக்கிறதுக்கு, அவர்களுக்கு கொஞ்சம் அது இது செய்யறதுக்கு இவங்க தொடங்கினாங்க. அப்படி கொஞ்ச நாள் போக்குள்ள அடுத்த ஜெனரேஷன் தலையை குனிய தொடங்கினாங்க. அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் ருக்குக்கு போக தொடங்கினாங்க. அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் சுஜூதுக்கு போக தொடங்கினாங்க. அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் அப்படியே ரப்பாக அல்லாஹ் பாதுகாக்கணும் ஏற்றுக்கொள்ள தொடங்கினார்கள். கண்ணியமானவர்களே, இப்படிதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்துல சிலை வணக்கம் உருவாகிச்சு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல சிலை வணக்கம் இப்படித்தான் உருவாகுது. ருக்குக்கு போனவங்க அப்படியே சுஜூதுக்கு போயிட்டாங்க. ஷைத்தான் மெதுவாக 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 அவருடைய உள்ளத்துல ஒவ்வொன்றா போட்டு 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 இவர்கள் முழுமையாக மாறினார்கள். எந்த அளவுக்கு அதுக்கு அட்டாச் ஆகினாங்கண்டா, இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்தாங்க. 50 வயசுல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு நுபுவத் கிடைக்குது. 50 வயசுல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு நுபுவத் கிடைக்குது. நுபுவத் கிடைச்சதுக்கு பின்னாலையும் இந்த விஷயத்தை கலட்டி போடுவோம், இந்த விஷயத்தை இல்லாமாக்கி போடுவோம் என்று பார்த்தா அந்த விஷயத்தை இல்லாமாக்கி கொள்ளையில அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பத்தி சொல்றாங்க, இல்ல இதல்ல மார்க்கம், இதை விட்டுருங்க, அல்லாஹ்வின் பக்கம் நீங்க முழுமையா திரும்பிருங்க, அல்லாஹ்வோட விஷயத்தை தான் நீங்க ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லக்குள்ள காலு லா ததருன்ன ஆலிஹதகும் வலா ததருன்ன வத்த வலா சுஆ வலா யகூத வயஊக வனஸ்ரா. இல்ல இல்ல, நீங்க சொல்ற மாதிரி வத்த விட்டுறவும் மாட்டோம், யவுக விட்டுறவும் மாட்டோம், சுவாவை விட்டுறவும் மாட்டோம். இதெல்லாம் எங்கட மூதாதையர்கள் தந்த சாலியான மனிதர்கள், சிலர் சொன்னா கடவுள்கள் அப்படின்னு சொல்ல தொடங்கினாங்க. இப்ப இப்படி வாதிடும் பொழுது ஷைத்தான் பார்க்கறான், சரி என்ன செய்யணும், இது சரி வராது. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தாவத்தை தொடங்கிட்டாங்க. இப்ப ஷைத்தான் இங்க ஷைத்தான் இவங்களை ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி சும்மா இருந்து பார்த்தா சரின்னு பார்க்கக்குள்ள இப்ப அல்லாஹ் தாவத்து கொடுக்கறதுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு உடனே ஷைத்தான் என்ன செய்யறான்டா, இங்க வாங்க, சும்மா இப்படி தலையை குனிஞ்சிட்டு வணங்கிட்டு சரி வராது, மழை பெய்யறான்னு கேளுங்க, அவங்க தான் தார, உங்களுக்கு மழை பெய்யுது அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க தருவாங்க. உங்களுக்கு என்ன சார் தேவையா அவங்கள்ட்ட கேளுங்க, உங்களுக்கு தருவாங்க. மூதாதையர்கள் அப்படிதான் செஞ்ச, அது இல்லாம போன மூதாதையர்கள் அவங்க அப்படி ஒன்றும் செய்யல. ஆனா சைத்தான் வந்து சொல்ற மனுஷன் போது மூதாதையர்கள் அப்படிதான் செஞ்ச, அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, இப்ப நீங்க அப்படி செய்யுங்க, நீங்க செய்யறதையே பிழையே, இப்படி செஞ்சு சரி வராது என்று சொல்லி வணங்குறது மட்டும் இல்ல, கேட்கவும் செய்தான். அத்தனை இவங்களை தான் கேட்கணும், இவங்க தான் உங்களோட கடவுள் என்று சொல்லி ஒரு மாயையை ஷைத்தான் என்ன செய்யறான், உருவாக்குறான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யாராவது ஒருத்தர் மௌத்தாகினா அவரோட அந்த மௌத்தாகின இடத்துல ஒரு அதை கட்டிட்டு அதுல ஒரு போட்டோவை வைக்கிறது இருக்குது, இது ஆக மோசமான செயல். புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் தான், ஷர்ருல் ஹலாயிக் இந்தல்லாஹி யௌமல் கியாமா, கியாமத் நாள்ல ஆக மோசமான படைப்பாக இவர்கள் எடுத்து காட்டப்படுவார்கள். செஞ்சிராதீங்கன்றாங்க. அப்படி ஒன்று செஞ்சிராதீங்க, அது பெரும் பாவத்துல கொண்டு போய் சேர்த்துரும். இவரோட போட்டோ வைக்கிறது, அது செய்யறது, இது செய்யறது, ஏன்னா அங்கிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டு வந்தது என்பதை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சம்பவத்தை அப்படியே எடுத்து காட்டி வரலாறு ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்ப இப்படியே காலம் போக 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 ஷைத்தானும் இவர்களை இப்படியே கெடுக்க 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 இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இந்த விஷயத்தை சொல்ல தொடங்குறாங்க. எங்களுக்கு தெரியும், 950 வருஷம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த தாவத்துடைய உழைப்பில் ஈடுபட்டாங்க. இவங்க சொன்னாங்க, மக்களை வழிநடத்துறதுக்காக வேண்டி முயற்சி செஞ்சாங்க. கண்ணியமானவர்களே, இந்த 950 வருஷத்துல எத்தனை பேர் நபியின் பக்கம் திரும்பினாங்கன்னு தெரியுமா? 950 வருஷம் லேசி இல்லை. 950 வருஷம் தாவத்து கொடுத்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பக்கம் திரும்பினவர்கள் 20 பேர் தான். வரலாறு ஆசிரியர்கள் எழுதுறாங்க, இந்த கிதாபுலையும் இருக்குது, கஸஸுல் அன்பியா நீங்க எடுத்து பார்த்தா விளங்கும். 20 பேரு தான் இந்த பக்கம் திரும்பினாங்க. 950 யோசிச்சு பாருங்க. நம்ம எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு 4 முறை சொல்லி போட்டு நம்ம சொல்லிடுவோம், இவன் திருந்த மாட்டான்ப்பா, உம்மத்தில் இருக்கிறவங்க தான் சொல்லி பார்ப்போம், இது சரி வராதப்பா, திருத்த இயலாது, சொல்ல இயலாது, என்னப்பா இது இப்படி நடக்குது அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். 950 வருஷம் அவங்க கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட 20 பேரு தான் வந்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சம்பவத்துல மிக முக்கியமான ஒரு ரெண்டு செய்திகள், ரெண்டு மூணு செய்திகள் இருக்குது. ஒன்று, இவங்க அபுல் பஷர், நான் ஆரம்பத்தில் சொன்ன மனித உருவாக்கத்தினுடைய தந்தை இவர். ரெண்டாவது, இவருடைய காலத்துல தான் ஷிர்க் உருவாகினது. மூணாவது, மிகப்பெரிய வெள்ள பெருக்கொண்டு வரும், சுப்ஹானல்லாஹ், முழு உலகத்தையும் அழிச்சிரும். அது மிகப்பெரிய ஒரு அதிசயம். அல்லாஹ் எப்படி வெள்ள பெருக்கு அனுப்புவான், அவர்கள் எப்படி அழிவார்கள், அவர்கள் என்ன செய்தார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தாங்க என்பதை ஒரு வரலாறாக அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். கண்ணியமானவர்களே, இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அவங்களுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 வருடங்கள், 10 நூற்றாண்டுகள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரில வரக்கூடிய ஒரு தெளிவான செய்தி தான் புகாரில வருது. என்னன்னு சொன்னா 100 வருஷம், 10 நூற்றாண்டுகள் அவருடைய காலம் இருந்துச்சு. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தாவத்து கொடுக்குறாங்க, பிரச்சாரம் செய்யறாங்க, சொல்றாங்க, இல்ல நீங்க இப்படிதான் இதை ஏற்றுக்கொள்ளணும், இப்படி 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 என்று எல்லாம் சொல்லும் பொழுது கண்ணியமானவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இப்படி விளங்கப்படுத்துறாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவா சொல்றாங்க, ஃபகால அல்லதீன மலஉ அல்லதீன கஃபரு மின் கௌமிஹி. அந்த காஃபிர்களுடைய கூட்டம் வந்து சொன்னாங்க, நீங்க ஒரு மனிதன் மாதிரி தானே இருக்கிறீங்க, நீங்க ஒரு நபி மாதிரி எங்களுக்கு விளங்குது இல்லை, எங்களே மாதிரி தான் நீங்க இருக்கிறீங்க, எங்களே மாதிரி திங்கிறீங்க, எங்களே மாதிரி குடிக்கிறீங்க, உங்களை பின்பற்ற இந்த கொஞ்சம் பேர் வந்து நல்லவர்கள் இல்லை, கீழே இருக்கக்கூடியவங்க, எங்களை மாதிரி வம்சாவளியில வந்தவங்க எல்லாம் இல்லை. இப்படி எல்லாம் அவர்கள் தர்க்கம் செய்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களும் இப்படியே சொல்றாங்க. இப்படி சொல்லி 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 நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கஷ்டப்பட்டு கொண்டு போக்குள்ள என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க இதை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா? இல்ல, சரியான கஷ்டம். ஏன்னா வருஷா வருஷம் பல வருட காலமாக சிலை வணக்கத்தில் ஈடுபட்டவர்கள், சிலையை தான் நம்பினவர்கள், அதற்கு பின்னால போனவர்கள் மிக கஷ்டப்படுகிறார்கள். கடைசியில நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்றாங்க, என் மீது உங்களுக்கு கோபம் இருந்தா என்னை தாக்குங்க, எனக்கு அடிங்க, பிரச்சனை இல்லை. என்னை கொலை செய்ய போறீங்களா? என்னை கொலை செஞ்சு போட்டுருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வரலாறு எடுத்துட்டு வரான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி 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 இயலாத கட்டத்துல சொல்றாங்க, என்ன தாக்க போறீங்களா? என்னை அடிக்க போறீங்களா? என்னை தாக்குறேன்னா என்னை தாக்குங்க, எனக்கு அடிக்கிறேன்னா நீங்க எனக்கு அடிங்க, அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த விஷயத்தை நான் திருப்பி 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 சொல்லக்கூடியவர்களாகத்தான் இருப்பேன்னு சொல்லுவார்கள். அதற்கு பின்னால் இவங்க என்ன செய்வாங்கண்டா, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அடிப்பாங்க. அடிக்கக்கூடிய நேரத்துல அவர்களுடைய முகத்துல, தலையில, அவங்களுடைய உடம்புல இருந்து ரத்தம் வடியக்குள்ள அந்த ரத்தம் பூமிக்கு விழாம இருப்பதற்கு தன்னுடைய சப்பாத்துல ஸ்லீப்பர்ல இருந்த அந்த தண்ணி எடுத்து அந்த ரத்தத்தை எடுத்து முழு உடம்புலையும் பூசிக்கொள்வாங்க, மூஞ்சில எல்லாம் பூசிக்கொள்வாங்க. ஏன்னா ஒரு நபியுடைய ரத்தம் இந்த பூமியில விழுந்தா உடனே அடுத்தபடியாக அல்லாஹ் இந்த பூமியில இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அழித்து விடுவான் என்பதற்காக வேண்டி பயந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த ரத்தம் வடிஞ்சு இருக்க இருக்கிற அந்த ரத்தத்தை எடுத்து தன்னை மேனியில, முகத்துல, அங்க இங்க அவர்கள் பூசிக்கொள்வார்கள். இப்படி பூசி பூசி ஓடி ஓடி போயிட்டு ஒரு இடத்துல மறைவார்கள். மறைஞ்சு அதற்கு வைத்தியம் செய்வாங்க. அதுக்கு பின்னால மறுவ வருவாங்க, மறுவ தாவத்துடைய உழைப்பில் ஈடுபடுவார்கள், மறுவ இவர்களோட பிரச்சனை வரும். இப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல இவங்க பட்ட கஷ்டம் துன்பத்தை அல்லாஹ் எடுத்து காட்டுறாங்க. கண்ணியமானவர்களே, தீன நிலைநாட்டுறதுக்காக வேண்டிய உலுல் அஸ்ம் 5 பேர் இருக்கிறாங்க, உறுதிமிக்க ரசூல்மார்கள் 5 பேர். அவங்க பட்ட கஷ்டம், அவங்க பட்ட தியாகம் அது உலகத்துல யாரும் சகிக்க மாட்டார்கள். அப்படி வரலாறு அவங்க. உலுல் அஸ்ம் 5 பேர். ஒருத்தர் முதலாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ரெண்டாவது மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. இந்த 5 பேர். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த 5 பேரும் உலுல் அஸ்ம் கொண்டுவார்கள், உறுதிமிக்கவர்கள்.
ஏன் தெரியுமா? அவ்வளவும் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள், அவ்வளவும் துன்பப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இப்ப என்ன செய்தாங்கன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி சொல்லி இவங்களோட பேச்சுவார்த்தை கூடுதலாக நடந்து நடந்து ஒன்றுமே செய்யலாத ஒரு தருணம், ரத்தம் வடிய வடிய ஓடுகிறார்கள். அதுக்கு பின்னால் சொன்னாங்க, என்ன மௌத்தாக போறீங்களா, என்ன கொலை செய்ய போறீங்களா, என்ன கொண்டு விடுங்கள், கொண்டாலும் பிரச்சனை இல்லை என்று சொல்லி இந்த தாவத்துடைய விஷயத்தை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எத்தி வைக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இப்படியே கொஞ்சம் காலம் தாவத்துடைய விஷயத்தை ஈடுபட்டு கொண்டு போக்குள்ள இவங்க சொன்னாங்க, இங்க வாங்க, ஒரு முக்கியமான செய்தி உங்களுக்கு சொல்றேன். இப்ப உங்களுக்கு எங்களுக்கும் பிரச்சனை இப்படியே பேத்து கொண்டிருக்குது. நீங்க சொன்னீங்க தானே ஒரு அதாபு வரும்னு சொல்லி, எங்களுக்கு அல்லாஹ் நாங்க இதை ஏற்றுக்கொள்ளலாட்டி எங்களுக்கு அதாபை கொண்டு சோதிப்பான்னு நீங்க சொன்னீங்க தானே, அந்த அதாபு எங்க? ஜாஜல் தானா எங்களோட நீங்க இப்ப தர்க்கம் செஞ்சுக்கிட்டே வாரீங்க. பாக்ஸர்த்த ஜிதாலனா எங்களோட தர்க்கம் கூடிருச்சு. பாத்தினா பிமா தாயிதுனா இன் குந்த மின சாதிகீன், நீங்க உண்மையானவராக இருந்தால் எங்களுக்கு அதாபை கொண்டு வாங்க. இப்ப அதாபு வரட்டும், நாங்க பாக்குறோம். அதாபு கொண்டு வந்து எங்களை அழிச்சிருங்க பார்ப்போம். நீங்க நபி சரி, நீங்க ரசூல் சரி, நீங்க தான் எல்லாம் மட்டும் சொல்றீங்க தானே, எங்களுக்கு அதாப கொண்டு வாங்க. இப்ப இந்த வாதம் விவாதம் எல்லாம் செஞ்சு செஞ்சு அது போதும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க, இன்னமா யஅதீகும் பில்லாஹி இன்ஷா அல்லாஹ் நாடினா தான் அப்படி கொண்டு வருவான். நான் உங்களுக்கு அதாப கொண்டு வந்து இறக்கலாம், எனக்கு அதாப் இப்படித்தான் வரும்னு சொல்லலாம். அல்லாஹ் தான், அல்லாஹ்வோட இடத்துல தான் அது இருக்குது, அல்லாஹ் நாடினா தான் அதாப் உங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப சரியான மாதிரி வந்துட்டாங்க. இவங்க அதாபும் கேட்கிறாங்க, அல்லாஹ்வோட நாட்டமும் வரணும், இவங்களை பிரச்சனையே படுத்திட்டாங்க. கடைசி கட்டத்தை அடிச்சாங்க, எல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. இப்ப சொல்லி சொல்லி பார்த்து ஒண்ணுமே ஏலா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கடைசி இதை கேட்ட கேள்விக்கு தானே அதாப கொண்டு வாங்க, ஏழுன்னு சொன்னா அதாப தாங்க. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்லிட்டாங்க, அல்லாஹ் தான் அதை செய்யணும் என்று சொல்லும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் மிதிவிருச்சு. கடைசி கட்டம் இவங்க இப்படி ஆகிட்டாங்க, என்ன நிலைமைன்னு தெரியா என்று சொல்லி இவர்களுக்கு மனதில் கொஞ்சம் கவலை வந்துருச்சு. மனதால் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அப்செட் ஆகிட்டாங்க. அல்லாஹ் இதை பார்க்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபிக்கு ஆறுதல் சொல்றது யாரு வரணும்? இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ஆறுதல் சொல்லணும்னு சொன்னா எங்களை விட ஒருத்தர் வரணும், அவரோட தகுதி விட கொஞ்சம் கூடுதலான ஒருத்தர் இருந்தால் தானே ஆறுதல் சொல்லணும். இவ்வளோ கஷ்டப்பட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நொந்து அடி வாங்கி ஏன்னா ஏழுண்டா மௌத்தாகிறீங்கன்னு சொல்ற இந்த நபி கடைசி கட்டத்துல அவங்க சொல்றாங்க அதாபு கொண்டு வாங்க, அது அல்லாஹ்வோட கையில தானே, என்கிட்ட இல்லைன்னு சொன்னதுக்கு பின்னால இப்ப இதை பார்த்தோன்னே அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டாங்க, நொந்துட்டாங்க, இப்ப அவங்க உள்ளம் சரியான மாதிரி ஒரு சஞ்சலத்துக்கு வந்துருச்சு என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான்.